இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தான் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது, சாமர சம்பத் ஆதங்கம். சிஐடிக்கு அழைக்கப்பட்ட சஜித் உறுதிப்படுத்திய எம்பி. பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு எதிரான வழக்குக்கு இடைக்கால தடை. துரிதப்படுத்தும் காணாமல் போனோர் விசாரணை கிடைத்தது அமைச்சரவை அங்கீகாரம். பிணைபெற துடிக்கும் சசீந்திர ராஜபக்ச உயர்நீதிமன்ற மனு தாக்கல். மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் செம்மணி நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் ஆரம்பித்து வைப்பு. செம்மணியில் முன்னெடுக்கப்பட உள்ள நினைவேந்தல் நிகழ்வு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை சிஐடியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். சாமர சம்பத் இல்லாமல் யாருக்கும் ஆட்சி அமைக்க முடியாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி நான்காவது ஆண்டு விழா சுதந்திர கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மேலும் உரையாற்றிய அவர், அனைத்துக்கும் காலம் வரும், அந்த காலம் எமக்கு கிடைக்க வேண்டிய பதவியை தான் கொடுக்கும். அனுரகுமார தனியாக பெரும் சிரமத்தின் மத்தியில் ஜனாதிபதியாக்கினார். எல்லோருக்கும் ஜனாதிபதியாக முடியாது, அதேபோல் எல்லோருக்கும் தலைவர்களாக முடியாது. ஆனால் தலைவர்களுடன் நல்ல பேச்சாளர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு தலைவருக்கு முன்னோக்கி செல்லலாம். சுதந்திர கட்சி இரண்டாக பிளவுபடுவதற்கு இருவரின் முட்டி மோதலே காரணமாகும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தலைவரும் செயலாளரும் முட்டி மோதி கொண்டனர். அதனால் கட்சி இரண்டாக பிரிந்து சின்ன பின்னமானது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களல்ல, கட்சி உறுப்பினர்களான எமக்கு பதவி வேண்டாம், யாருக்கும் பதவியை வழங்குங்கள், நான் அவர்களுடன் இணைந்து சேவை செய்வேன். இன்றைய நிலையில் வழக்கு தாக்கல் செய்து கொண்டு போகும் நேரமல்ல. அவற்றை தள்ளி வைத்துவிட்டு கட்சியில் இணைந்து வேண்டிய பதவிகளை பெற்றுக்கொண்டு கட்சியை ஒன்றுபடுத்துங்கள்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை குற்றப்புலனாய்வுத்துறை அழைத்ததாக வரும் செய்திகள் உண்மையில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஹர்சன ராஜகருண தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் மேலும் கூறுகையில், பிரேமதாசவிடம் நேரடியாக கேட்டேன். அவர் வீடமைப்பு அமைச்சராக இருந்த காலத்தில் பொதுமக்கள் நிதியை பயன்படுத்தி யுஎன்பி தலைமையகம் ஸ்ரீ கொத்த பழுவை பார்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு சாட்சியமளிக்க சிஐடி அழைத்ததாக செய்தி வந்திருக்கின்றன. ஆனால் அவர் சிஐடியை ஒருபோதும் தொடர்பு கொள்ளவில்லை என்று தெளிவாக சொன்னார். இது மிகவும் சந்தோஷத்துக்கு உரிய நிலையாக உள்ளது என ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் மூத்த அரசியல்வாதியொருவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று ஊடகங்களை குறித்து ஊடகவியலாளர்கள் கேட்டபோது அது பற்றி தமக்கு தெரியாது என்றும், அடடா அது நானா, எனக்கே ஒன்றும் தெரியவில்லை என்று ஹர்சன ராஜகருண நகைச்சுவையுடன் பதிலளித்துள்ளார்.
பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபருமான ரவி செனவிரட்னவிற்கு எதிரான வழக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு குடிபோதையில் வாகனங்களை செலுத்தியதாகவும் மற்றும் விபத்தினை தடுக்க நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ரவி செனவிரட்னக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. கல்கிசை நீதவான் நீதிமன்றில் விசாரிக்கப்பட்டு வரும் வழக்கு விசாரணைகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கல்கிசை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் வழக்கினை வேறு நீதிமன்றில் விசாரணை செய்யுமாறு ரவி செனவிரட்ன மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவினை பரிசீலனை செய்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் குறித்த வழக்கு விசாரணைகளுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த மனு மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான மாயதுண்ண கொரேயா மற்றும் மகேன் வீரமன் ஆகியோரால் பரிசீலிக்கப்பட்டது.
காணாமல் போனோர் தொடர்பான முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதிக்குள் முடிப்பதற்கான சிறப்பு திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபித்தலும் நிர்வகித்தலும் பணிகளை நிறைவேற்றுதலும் சட்டத்தின் ஏற்பாடுகளின் கீழ் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் காண கிடைக்காமை ஆட்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களுடைய உறவுகளுக்கு அறிக்கைகளை வழங்குதல் இவ்வலுவலகத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன்படி குறித்த அலுவலகம் இதுவரை பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறு முறைப்பாடுகளை பெற்றுள்ளது. அவற்றில் பத்தாயிரத்து ஐநூற்றி பதினேழு விசாரணைகள் உள்ளன. இந்த நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் உட்பட எழுபத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட இருபத்தைந்து துணைக்குழுக்கள் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி வழங்குவதற்கு நியமிக்கப்படும் என்று கூறுகின்றது. இது தொடர்பான அமைச்சரவை முன்மொழிவானது நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொதுச்சத்து சட்டத்தின் கீழ் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் தற்போது தடுப்பு காவலில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்துள்ளார்.
மனுவை பரிசீலனை செய்த உயர் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயர்த்தன பிணை கோரிக்கை சார்ந்த உண்மைகள் அக்டோபர் இரண்டாம் திகதி விசாரிக்கப்படும் என்று ஒத்திவைத்துள்ளார். சசீந்திர ராஜபக்ச அக்டோபர் ஆறாம் திகதி செவனகலையில் மகாவலி ஆணையத்திற்கு சொந்தமான கட்டிடம் மற்றும் சொத்துக்கள் சமீபத்திய மக்கள் போராட்டங்களில் அழித்தமை தொடர்பாக ரூபா எட்டு தசம் எண்பத்து ஐந்து மில்லியன் இழப்பீடு பெற அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை கைது செய்ய பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அவரை தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து தனது சட்டத்தரணிகள் மூலம் நீதவான் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து பிணை பெற வேண்டும் என்பதற்காக அவர் இம்முறை மறுபரிசீலனை பிணை மனுவை கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்.
வடக்கில் செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கான நடைபெற்ற இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் வியாழக்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஆரம்பித்து வைத்தனர்.
இந்த கையெழுத்து போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீதரன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கோவிநாத் கருணாகரன், பாக்கியசோதி அரியநேத்திரன், முருகேசு சந்திரகுமார், ஸ்ரீ பிரேமச்சந்திரன், மட்டு மாநகர சபை முன்னாள் தலைவர் சரவணபவான் உட்பட தமிழ் தேசிய கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஆதரவாக கையெழுத்திட்டனர்.
செம்மணியில் இறந்தவர்கள் தொடர்பில் நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் மாநகர சபை உறுப்பினர் கிருபாகரன் தெரிவித்துள்ளார்.
குறித்த நினைவேந்தல் நிகழ்வானது எதிர்வரும் ஐந்தாம் திகதி மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை அணையாத தீபம் வைக்கப்பட்டுள்ள யாழ் வரவேற்பு சோதனை சாவடி இருந்த இடத்தில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குறித்த இடத்தில் ஊர்தியொன்றை நிறுத்தி அனைத்து தரப்பினரையும் அழைத்து நினைவேந்தல் நிகழ்வை நடாத்த உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் கொழும்பில் உள்ள விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான புதிய சட்டமூலம் சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு எதிர்காலத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு இந்த வீட்டை குற்றப்புலனாய்வு துறையிடம் புதிய வசதிகளுடன் கூடிய பணியிடமாக ஒப்படைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதிகள் ஓய்வூதியங்களை தவிர அதிகாரப்பூர்வமான குடியிருப்புகள் உட்பட மற்ற அனைத்து வசதிகளும் ரத்து செய்யப்படும். மேலும் முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்கும் புதிய சட்டமூலம் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் இன்று அல்லது நாளை சபாநாயகரிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி மஹிந்த ராஜபக்ச தற்போது வசித்து வரும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வசித்து வந்தார். இதற்கு முன்னர் பல அமைச்சர்கள் அங்கு வசித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தான் இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது, சாமர சம்பத் ஆதங்கம். சிஐடிக்கு அழைக்கப்பட்ட சஜித் உறுதிப்படுத்திய எம்பி. பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு எதிரான வழக்குக்கு இடைக்கால தடை. துரிதப்படுத்தும் காணாமல் போனோர் விசாரணை கிடைத்தது அமைச்சரவை அங்கீகாரம். பிணைபெற துடிக்கும் சசீந்திர ராஜபக்ச உயர்நீதிமன்ற மனு தாக்கல். மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் செம்மணி நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் ஆரம்பித்து வைப்பு. செம்மணியில் முன்னெடுக்கப்பட உள்ள நினைவேந்தல் நிகழ்வு விடுக்கப்பட்டுள்ள அழைப்பு. மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்தை சிஐடியிடம் ஒப்படைக்க நடவடிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.